Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.
கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த rahu ketu peyarchi எப்படி இருக்க போகிறது? ராகு ராசியில் அமர்ந்து எண்ணங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுவார். ஆனா இந்த ராகு இருக்காரே, இவர் தான் இருக்கிறதுலயே ஒரு ஒரு சீப் ஃபெலோ. ஏன் அவர் அப்படி சொல்றேன்னா, எது எதெல்லாம் தொட்டா உங்களுடைய விஷயங்கள் வெளியே வருமோ, எது எதெல்லாம் தொட்டா உங்களுக்கு வலிக்குமோ அதெல்லாம் தொடுவார். ராகுங்கிறவர்கள் உங்களுடைய உறவுகள்ல கை வைப்பார். ராசியிலே ராகு வரும் பொழுது பழைய சகவாசத்தை எல்லாம் மீட்டு கொடுப்பார், அல்லது புதிய சகவாசத்தை தேட வைப்பார். எழுதி வச்சுக்கோங்க, அது நடக்கும். வெளிநாட்டுக்கு அனுப்புற முதல் தெய்வமே ராகு தான். ராசியில் ராகு வந்தால் ஃபாரின் பயணம் கன்ஃபார்ம். ஏழாம் இடத்திலே கேது பகவான் வரும் பொழுது தீய நண்பர்களே இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். சாமி சரணம், உனக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு வந்துருங்க. நம் தகுதிக்கு தரத்திற்கு கீழான வேலைகளை செய்யாதீர்கள், செஞ்ச மாட்டிப்பீங்க. ஏழாம் இடத்துக்கு கேது என்ன பண்ணுவார்னா, இழுத்து இழுத்துட்டு கூட்டு போய் மாட்டி வைக்கிற வேலையாக கொடுப்பார். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த rahu ketu peyarchi எப்படி இருக்க போகிறது? ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை வரலாம், ஆனா பிரச்சனையே ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையா இருக்கக்கூடாது. அதுன்னா கண்டிப்பா நீங்க தாங்க. அதுல வந்து பாவம், உண்மையிலேயே சொல்றேன், நான் ஓப்பனாகவே டிக்ளேர் பண்றேன், இவ்வளோ ப்ராப்ளம்லாம் வரக்கூடாது. காரணம் என்னன்னா, அஞ்சாம் இடத்து குரு ஒருத்தர் காப்பாத்துறார், அது ஒண்ணுதான் உங்களை காப்பாத்துறாங்க. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ரெண்டாம் வீட்டுல சனி வந்து உங்களை காப்பாத்துறார், பொருள் கொடுக்குறார், எல்லாம் ஓகேப்பா, எல்லாம் ரைட்டுங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஆகட்டும், ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் ஆகட்டும், இவர்கள் எல்லாம் சூப்பர் தான். ஆனா இதுல என்ன பிரச்சனை? ராசியிலே ராகு வருகிறார். ராசியில் ராகு வரும் பொழுது என்ன ஆகும்? ராகு ராசியில் அமர்ந்து எண்ணங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுவார். எண்ணங்களெல்லாம் டிஸ்ட்ராக்ட் பண்ணுவார். எப்படி எப்படிலாம் டிஸ்ட்ராக்ட் பண்ண முடியுமோ அப்படி எப்படிலாம் டிஸ்ட்ராக்ட் பண்ணுவார். இந்த ராகுங்கிறவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கு மிஞ்சி போனா சனி என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்க? உங்க பணத்தெல்லாம் பிடுங்கிட்டு உங்களை ரோட்ல விட்டுருவார். அப்படியே வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் விட்டுருவார். அவ்வளோதான் சார், போச்சு சார் எல்லாம் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் கேட்டிருப்பீங்க. ஏழரை சனினால எல்லாத்தையும் இழந்துட்டேன் சார், ஸ்கிராட்ச்லேருந்து நான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன் சார் அப்படிலாம் சொல்கிறவங்கள நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். சனி அவ்வளோதான், ஜென்டில்மேன், அவ்வளோதான், வேற எதுவும் பர்சனலாக வரமாட்டார். எனக்கே இவருக்கும் சண்டை அப்படின்னா என்ன ஆகும்?
அவருடைய வேலை விஷயத்தை பற்றி, என்னோட வேலை விஷயத்தை பற்றி தான் பேசுவாங்களே தவிர குடும்ப உறவுகளை பற்றி பேச மாட்டார். சனிக்கு அதெல்லாம் தெரியாது, தேவையும் இல்லை. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் யோகங்களை தந்த போதும் குருவுக்கும் அப்படிதான், பணம் வேணுமா பொருள் வேணுமா அதை வச்சுக்கோ ஜாலியாரு, அவ்வளோதான். ஆனால் இந்த ராகு இருக்காரே, இவர் தான் இருக்கிறதுலையே ஒரு ஒரு சீப் ஃபெலோ. ஏன் அவர் அப்படி சொல்றேன்னா, எது எதெல்லாம் தொட்டா உங்களுடைய விஷயங்கள் வெளியே வருமோ, எது எதெல்லாம் தொட்டா உங்களுக்கு வலிக்குமோ அதெல்லாம் தொடுவார். ராகுங்கிறவர்கள் உங்களுடைய உறவுகளில் கை வைப்பார். கணவன் மனைவி உறவு நீட்டா போயிட்டு இருக்கே, அதுல கொண்டாந்து ஒரு லாரி மண்ணள்ளி போட்டு அது எப்படி அப்படி போகலாம், நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுதான் ஆகணும். அந்த பிரிய வைக்கிறதுல இந்த ஆளுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். ராகுக்கு இருக்கிற சந்தோஷம் மாதிரி வேற யாருக்குமே கிடையாது. கணவன் மனைவி ஒன்னா ஒரு வீட்டில் கையை பிடிச்சி உட்காந்து சாப்பிட்றாங்க, சாப்பிடக்கூடாது, அஞ்சு நிமிஷத்துல சண்டை போட்டு பிரிச்சு விட்டுருவார். ராகுவுக்கு கும்பத்திலே ராகு வருவது ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச். காரணம் என்னன்னா, ராகு உடம்புல உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு காரணம், சில பேர் ஆபீஸ்ல பிஸியா இருப்பீங்க, சில பேர் ஃபாரின் போயிடுவீங்க, சில பேர் என்னன்னே தெரியாமையே சும்மாவே கோமாவே இருப்பீங்க. உங்க மனைவியும் கோமாவே இருப்பாங்க, நீங்களும் கோமாவே இருப்பீங்க. ஏன் கோமா இருக்கானே தெரியாது. டிப்ரெஷன். பக்கத்து பக்கத்து ரூமு, ஒரு வீடே உங்களுக்கு ஒரு தீவு மாதிரி ஆயிடும். இந்த ரூம் ஒரு தீவு, அந்த ரூம் ஒரு தீவு. மெசேஜில் தான் பேசிக்குவீங்க. இந்த மாதிரிலாம் நடக்கும். ரொம்ப சில பேர் இதெல்லாம் பழைய தப்புக்கு தண்டனை செஷன்ஸ், புது தப்பு உருவாக்குவாங்க சில பேர். இப்பதான் வந்து சொல்லுவாங்கல்ல, பிள்ளை இல்லாத வீட்டில் என்னமோ சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு இப்பதான் இளமை திரும்பும். இளமை திரும்புதே தன நானே நன. ஆமா, நம்ம பழைய காஞ்சனா இப்ப எப்படி இருப்பா? அவங்க எப்படி இருந்தா என்ன சார், அவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தைலாம் பெற்று அப்படியே நம்ம ஆளுங்க நம்ம ஆளுங்க அதை நியாயப்படுத்துவாங்க. அதான் அதுல ஆச்சரியமே. முதல் கனவே முதல் கனவே மறுபடி ஏன் வந்தாய், மறுபடி கனவு வரலப்பா, மறுபடி திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து அழிஞ்சு போக போறோம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், தேவையில்லாத டாபிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஸ்கூல் லைஃப், எக்ஸ் எக்ஸ் பெரிய ஆட்டோகிராஃப்னு நமக்கு ஒரு நினப்பு, அதெல்லாம் பண்ணாதீங்க. நான் கூவி கூவி சொல்றேன், தயவுசெய்து பண்ணாதீங்க. என்னுடைய பழைய கேர்ள் ஃப்ரெண்ட் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். நமக்கு ஒரு குழந்தை வந்தாச்சு, ஒரு குடும்பம் இருக்கு, டீசெண்டாக இருந்துக்கிறது நல்லது. ராசியிலே ராகு வரும் பொழுது பழைய சகவாசத்தெல்லாம் மீட்டு கொடுப்பார், அல்லது புதிய சகவாசத்தை தேட வைப்பார். எழுதி வச்சுக்கோங்க, அது நடக்கும். அல்லது கணவன் மனைவிக்குள்ள டைவர்ஸ் போன்ற பிரச்சனைகளை உருவாக்குவார். இதெல்லாம் அவர் தர்ற மிக மோசமான பாயிண்ட்ஸ். இதுல இருந்து தப்பிக்க வழியே கிடையாது. ஒரு சபலமா ஏதாவது ஒரு தப்பு பண்ண முயற்சி பண்ணியாவது எல்லாருக்கும் தைரியம் வர்றதில்ல. சில பேர் தப்பு பண்ண ட்ரை பண்ணி மாட்டிப்பாங்க, அந்த லெவல்லேயே மாட்டிப்பாங்க. நம்ம ஒய்ஃபெல்லாம் ரொம்ப பெரிய ஸ்மார்ட், அவங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. உட்காந்து நீங்கள் உட்காந்து ஒரு கடையில் உட்காந்து அனுப்புறீங்க, hi good evening I love you, அடுத்த வார்த்தை என்ன பார்ட்டியா மூணா, ஆ அதுக்குள்ளே கண்டுபிடிச்சிட்டா? அவங்களுக்கு தெரியும் சார், நீங்கள் மெசேஜ் அனுப்புகிற ஸ்டைல் வரைக்கும் தெரியும். ராசியில் ராகுவை வச்சுக்கிட்டு தயவுசெய்து ஏதாவது பர்ஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணி மாட்டிக்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் இதே மாதிரி ராசியில் ராகு இருக்கும்போது டீமோட கட் அடிச்சுட்டு கொடைக்கானல் போகிறார். கொடைக்கானல் போனவர் என்ன பண்ணுறார், ஸ்டேட்டஸ் எல்லாம் பிளாக் பண்ணிட்டார். அவங்க ஒய்ஃபுக்கெல்லாம் தெரியாத மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறார். எடுத்துட்டு என்ன பண்ணுறாரு, அப்பாடா நம்ம வந்தது யாருக்குமே தெரியாது, நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் போக்குவரத்தாக வந்தோம்னு சொல்லிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கார். கொஞ்ச நேரத்தில் அவங்க ஒய்ஃப்ட்ட இருந்து ஃபோன் வருது, எங்கே போயிருக்க? நான் தான் சொன்னேனே, நான் அது கோயம்புத்தூர் வரைக்கும் போயிருக்கேன். நீ அங்கே கொடைக்கானல் மலையில் போய் உச்சியில் ஆட்டம் போடுறது நான் இப்போ தான் பார்த்தேன். ஆமாம், எப்படி பார்த்தேன்? உன் கூட தான் நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்க ஸ்டேட்டஸில் வச்சுருக்காங்கடா, அவங்க நம்பர் தான் இவங்கள்ட்ட இருக்கே. இவ்வளோ வந்து மண்டை மேலே இருக்க கொண்டையை மறந்துட்டோமே. நம்ம கூட இருக்கிறவங்கெல்லாம் பரமார்த்த குருவும் ஆறு சிஷியர்களும் மாதிரி தான். நமக்கு இவங்களால இவ்வளவு தூரம் இவங்களுக்கு டிக்கெட்டை போட்டு கொடைக்கானல் கூட்டு வந்து இவங்களால என்ன முடியுமோ அதை பண்ணிட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் ஒன்றரை வருஷமும் உங்கள் ஒய்ஃப் நீங்கள் சொல்றதை நம்புவாங்கன்னு நினைக்கிறீங்க? அவ்வளோதான். அடுத்த டைம் நீங்கள் ஏதாவது ட்ரிப் போகும்போது உங்களுக்கு மெடிக்கல் செக்கப்பு எல்லாம் பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க. ஆகையினாலே என்ன சொல்ல வருகிறேன் என்றால், எதையும் மறைக்க முயற்சி செய்யாதீர்கள். ராசியில் ராகு சிம்பிளாக தான் சார், ஒன்றுமே இல்லை. ராசியில் ராகு வரும்போது எதையும் மறைக்காதீங்க, அவ்வளோதான். ஏதாவது ஜாலி ஜாலியாக பேசிட்டு போயிருங்க, சிம்பிள். ராகு ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். காமெடி ஆக்கி விட்ருங்க. இங்கே பாரு, இங்கே பற்றி அந்த பழைய போன ஒரு காலத்தில் சும்மா ஜாலியாக பேசிட்டு போயிருங்க, ஒரு பிரச்சனையும் வராது. நீங்கள் மறைச்சா பிரச்சனை. இந்த பாம்புக்கு எது பிடிக்கும்? புத்துக்குள்ளே போய் மறைஞ்சிக்கிறது பிடிக்கும். மறையக்கூடாது. பாம்பு எதில் இருக்கும்? இருட்டில் தான் இருக்கும். பாம்போட குணம் உங்களுக்கு வந்துடும். தன்னை மறைத்துக் கொள்ளுதல், தன்னை ஒளித்து வைத்து ரகசியங்களை கதவு மூடிட்டு வீடியோ கால் பேசுறதெல்லாம் வரும். அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம். ஏழாம் இடத்துல அதே நேரத்திலே ஒரே துக்கா தூக்கி ஃபாரின்ல வச்சிருவார். ராசியில் இருக்கக்கூடிய ராகுங்கிற வெளிநாட்டு கடவுளுங்க, வெளிநாட்டு கடவுள். வெளிநாட்டுக்கு அனுப்புற முதல் தெய்வமே ராகு தான். ராசியில் ராகு வந்தால் ஃபாரின் பயணம் கன்ஃபார்ம். எழுதி வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு கண்ட்ரிக்கு போவீங்க, எழுதி வச்சுக்கோங்க. காரணம் என்னன்னா, வெளிநாட்டு வேலை கிடைக்கணும் சார், நான் இது பண்ண இது பண்ணலாம்னு நினைக்கிறேன், அது பண்ணலாம்னு நினைக்கிறேன், இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்கிறேன், டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன், வெளிநாட்டுக்கு போனால் நல்லா இருக்கும். கவலையப்படாதீங்க, உங்கள் லட்சிய கனவு எல்லாம் வெளிநாட்டில் நிறைவேறும். ராசியிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் ஒரே தூக்கா தூக்கிடுவார். ஏழாம் இடத்திலே கேது. புதிய நபர்களை சந்திப்பீர்கள். புதிய நபர்கள்லாம் யாரு? ஏழுனா நியூ எக்ஸ்போசர்னு ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஐபிசி பக்தியிலே நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ஏழுங்கிறது புதிய முயற்சி, எக்ஸ்போசர்ஸ், உங்களுடைய பிஸ்னஸ் உடைய உங்களுடைய எசன்ஸ், நீங்கள் இன்னொருத்தர்ட்ட சொல்கிற கன்வேயிங், இதெல்லாம் ஏழாம் இடம். அதில் கேது வரும்போது என்ன ஆகும்?
கெட்ட சகவாசம். நண்பர்களே, பெரியவங்க கூட சொல்லுவாங்க, அல்ப சகவாசம் பிராண சங்கடம். அது எழுதி வச்சுக்கோங்க. நமக்கு வந்து யாரெல்லாம் வந்து தவறான ஆட்களுடன் நாம் பழகுவது அல்ப சகவாசம், வாழ்க்கை ஃபுல்லாக அது தொடரும். ஏழாம் இடத்துல கேது பகவான் வரும் பொழுது தீய நண்பர்களே இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். சாமி சரணம், உனக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்ட்டு வந்துருங்க சார். ஒரே ஒரு டைம் இது மாதிரி உள்ளே போட்டு வெளியே எடுத்துடலாம் சார், ஒன்றும் வேண்டாம், எனக்கு நிறைய வேலை இருக்குது, என் டைம் டிஸ் டிஸ்டர்ப் பண்ணாத. நான் வேலையே இல்லாமல் சும்மா கூட தான் இருப்பேன், ஆனால் இந்த வேலையை செய்ய மாட்டேன். நம் தகுதிக்கு தரத்திற்கு கீழான வேலைகளை செய்யாதீர்கள், செஞ்ச மாட்டிப்பீங்க. ஏழாம் இடத்துக்கு கேது என்ன பண்ணுவார்னா, இழுத்து இழுத்துட்டு கூட்டு போய் மாட்டி வைக்கிற வேலையாக கொடுப்பார். தப்பு தப்பான ஆட்களாக இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், யாருக்கு தெரிய போகுது? சர்க்காருக்கு தெரியுமா? நல்லா தெரியும். ஏனென்றால் கேது இருக்கிறது யார் வீட்டில்? சர்க்கார் என்று அழைக்கக்கூடியது. சர்க்கார்னா என்ன? கவர்மெண்ட்டை சொல்றேன். அந்த அரசுன்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய வீட்டில் இருக்கார் கேது. சட்ட விரோதமான அரசுக்கு விரோ ஏதாவது ஒன்று பண்றீங்க, ஏதாவது ஒன்று தப்பு பண்ணினா கேது ஃபர்ஸ்ட் ஆளா சூரியன் தான் மாட்டுவார். சூரியனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கேது சூரியனை தாண்டி ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா சூரியன் தான் ஹெச்ஓடி, அவர் உங்களை பார்த்துட்டே இருக்கார். கேதுவை தப்பா ஒரு விஷயத்துல பண்ணணும்னு கூட முயற்சி. கும்பராசிக்காரங்களுக்கு சார் இதுக்கா சார் அந்த பதிவை பார்க்க வந்தேன், வந்ததுலேருந்து சாபமாக விட்டுட்டே இருக்கீங்க சார். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் பார்க்குற பதிவு பேர் என்ன? rahu ketu peyarchi. குரு பயிற்சியாக இருந்தால் சூப்பர் சொல்லும்போது சூப்பராக இருந்துச்சா இல்லையா? எத்தனை பேர் கும்ப ஆஹா சூப்பர் சார், காதிலே இது இனிமையாக இருக்குன்னா சொன்னீங்க. rahu ketu peyarchi உங்களுக்கு சரியில்லை, அவ்வளோதான். அப்போ நான் என்ன செய்யணும்? ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில் சென்னையில் இருக்கிறவங்களா இருந்தால், அந்த பக்கம் சைடில் அவுட்டரில் இருக்கிறவங்களா இருந்தால் கும்பகோணத்தில் திருநாகேஸ்வரம், இல்லை அந்த காரைக்கால் பக்கம் இருக்கிறவங்களா இருந்தால் திருப்பாம்புபுரம். எது? கும்பகோணத்திலிருந்து திருநள்ளாறு போகிற வழியில் லெஃப்டில் வரும் திருப்பாம்புபுரம். அங்கே சென்று தங்கி ராகு கால தலங்களை ஒன்றும் முடியலன்னா விடுங்க சார், அது கூட காசு இல்லை. சென்னையில் குன்றத்தூர், குன்றத்தூரில் இருக்கக்கூடிய பஸ் டிப்போ பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவனுடைய மேனியே திருமேனியே வந்து ராகு தான், அதை வணங்கலாம். அதுவும் முடியல, அதுவும் முடியலன்னா என்ன பண்ணலாம்? பக்கத்தில் இருக்க நாகாத்தம்மன் கோயில், எந்த கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, நாகாத்தம்மன் கோயிலுக்கு போய் புத்துக்கு பால் ஊற்றுங்க. புத்து மண்ணை ஒரு பேக்கெட்டில் கட்டி தலைகாணியில் வச்சு படுத்துங்க. நாகம்மா என்னை காப்பாற்று, நாகராஜா என்னை காப்பாற்று, நினைச்சா வந்துடுவார். சுவாமி நினப்பில் தான் இருக்கார். நீங்கள் நினைங்க, என்னை எந்த எந்த கேஸ்லையும் இழுத்து விட்றாத, நான் ரொம்ப கௌரவமாக வாழ்ந்துட்டு இருக்கேன் என்று நினைத்தீர்கள்னா எந்த பிரச்சனையும் வராது. பெண்கள் அப்படிங்கிற வார்த்தையை கூட மறந்துடுங்க, டெலீட் பண்ணிடுங்க, ஷிஃப்ட் டெலீட் பண்ணிடுங்க. ஒன்றரை வருஷம் நீங்கள் ஆண்களோட மட்டும்தான் ட்ராவல் பண்ணணும், ஆண்களோட மட்டும்தான் இருக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, ராகு உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டார். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு rahu ketu peyarchiக்கான மார்க் எவ்வளோ? நூற்றுக்கு எண்பத்தி எட்டு மார்க். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்க. We are highly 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 professionals. உலக நாடு எங்கிலும் எங்களுக்கு ஃபோன் வந்துட்டே இருக்கு. நிறைய பேர் ஃபேமிலி ஜாதகமாக பார்க்குறீங்க, உங்களுடைய ஒய்ஃபு குழந்தைகளோட பார்க்குறீங்க. நிறைய ஆஃபர்ஸ் ரேட்லாம் நிர்வாகம் அறிவிச்சிருக்கு. அது மாதிரி டெக்கல் சிஸ்டம் உடனடியாக பார்க்குற மாதிரி ரெண்டு மணி நேரத்தில் உடனே பார்க்குற மாதிரி டெக்கல் சிஸ்டம்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் ஃபோன் பண்ணால் அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் என்கிட்ட பேசலாம். அதே மாதிரி ஐபிசி பக்தி டாட் காம் தரவுகளில் போயும் என்னை பதிந்து கொள்ளலாம். நேரடியாகவும் வந்து சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.